Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தில் ஒரு நாமமாகிய யெகோவா நிசி என்ற நாமத்தை குறித்து பார்க்க போகிறோம். இங்கே யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திலே மோசே ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, யெகோவா நிசி என்றால் கர்த்தர் ஜெயக்கொடியானவர் என்று அர்த்தமா? ஆம், அன்றைக்கு மோசேக்கும் அம்மை இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாக அம்மை அமலேக்கோடு கூட யுத்தம் செய்யும் போது கர்த்தர் அவர்களுக்கு ஜெயக்கொடியாக இருந்து யெகோவா நிசி ஜெயம் கொடுத்தார். ஆம், இன்றைக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில தோல்வி அடைந்து விட்டோமே, எல்லாமே முடிஞ்சு போச்சே அப்படின்னு கலங்கி நிற்கிறியா? கர்த்தர் ஒன்றை பார்த்து சொல்றாரு, தோல்வி முடிவல்ல, தோல்வி வீரனுக்கு வெற்றி படி என்று சொல்லி ஆமே நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இன்றைக்கு பிரியமான தேவ பிள்ளையே, எந்த இடத்துல தோல்வியுற்று கிடக்கிறாயோ, மனம் சோர்ந்து போயிருக்கிறாயோ, தோல்வியை கண்டு பயந்து போயிருக்கிறாயோ, கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தோல்வியை கர்த்தர் உனக்கு ஜெயமாய் மாற்றப் போகிறார். ஆம், தோல்வி இன்றைக்கு உனக்கு ஜெயமாய் மாறப்போகிறது. தோற்று போன நீ அமை ஸ்தோத்திர, நீ முடங்கி போவதில்லை. கர்த்தர் உனக்காக யெகோவா நிசியா இருக்கிறார். அவர் உனக்கு ஜெயம் கொடுப்பார். இந்த காலை வேளையில கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், சோர்ந்து போகாதே, எழுந்திரு, அமேன், நிமிர்ந்து நில். கர்த்தர் நீ எந்த இடத்துல தலை குனிந்து தோல்வி என்று சொல்லி கலங்கினாய், அதே இடத்துல உன் தலையை நிமிர பண்ணி உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.